Welcome to Aayesha Academy. நான் உங்கள் Anand sir. BT/TRB examination counselling நடந்து முடிந்த பிறகு ஸ்கூலில் ஜாயின் பண்ணும் பொழுது New Teacher Joining Request Letter அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த லெட்டர் கொடுப்பதற்கான ஒரு ஃபார்மேட் தான் இது. எதிர்காலத்தில் உங்களுக்கு பயன்படும். இந்த மாதிரி விடுனர் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு அட்ரஸ்ஸு, பெறுநர் வந்து தலைமை ஆசிரியர், நீங்கள் எந்த ஸ்கூல் செலக்ட் பண்ணீங்களோ அந்த ஸ்கூலோட பேர், அட்ரஸ்ஸு, அதன் பிறகு பொருள் பணியில் சேருவது சம்பந்தமாக அப்படின்னு டைப் படிச்சிடணும். இது வந்து 2013 டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஸ்கூலில் போய் வேலை செஞ்சவங்க. அப்போதைக்கு நியமன தேர்வு இல்லை, இப்போதைக்கு நம்ம நியமன தேர்வு, இப்போ பேர் மாற்றி அடிச்சுக்க வேண்டியது தான். மதிப்புக்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு வணக்கம். நான் நியமன தேர்வில் 2014ஆம் ஆண்டில் தேர்ச்சி பெற்றேன். எனது பதிவு எண் மற்றும் தரவரிசை பட்டியல் எண் ஆகும். இதை சொல்லிவிட்டு அப்புறம் உங்களுக்கு என்றைக்கு கலந்தாய்வு நடந்து டேட்டு போடணும். அன்று நடைபெற்ற கலந்தாய்வில் நான் கலந்து கொண்டு நீங்கள் பணிபுரிகிற பள்ளியின் பெயரை எழுதி எனது பணிபுரியும் இடமாக தேர்ந்தெடுத்தேன். இன்று முற்பகல் காலை 9 மணிக்கு பணியில் சேர வந்துள்ளேன். எனவே பணியில் சேர என்னை அனுமதிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுதாங்க New Teacher Joining Request Letter. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குல்ல? கூடிய விரைவில் இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி நீங்கள் ஸ்கூலில் கொடுத்துட்டு சைன் பண்ணிட்டு வேலை செஞ்சுட்டு அன்றைக்கி ஈவினிங்கு இல்லை நைட்டுக்குள்ளே இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் போடுங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் நான் எழுதி கொடுத்து சைன் போட்டுட்டேன், மகிழ்ச்சியாக இருக்குன்னு கூடிய விரைவில் நீங்கள் சொல்ல தான் போகிறீங்க. இதுதான் ரிக்வஸ்ட் லெட்டரோட ஃபார்மேட்டு. இந்த இமேஜ் வேணும்னா இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இந்த மாதிரி எந்த ஒரு வாட்டர் மார்க் எதுவும் இல்லாமல் குரூப்பில் அனுப்புகிறேன். இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா only for BT/TRB provision selection டீச்சர்ஸ்க்கான தான். ஸோ கவுன்சிலிங் போகிறதுக்கு வழிகாட்டுதல், அதன் பிறகும் வழிகாட்டுதலுக்கான அந்த குரூப்பை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு இது தேவை. ஸோ நிறைய தகவல்கள் எல்லாரும் வெவ்வேறு விதமாக கொடுத்துட்ருக்கும் பொழுது எவிடன்ஸோடு Aayesha Academy தகவல் கொடுக்குது அப்படின்ட்டு நீங்கள் நம்பினீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை ப்ரொவிஷன் செலெக்ஷன்ஸ் டீச்சர்ஸுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. அப்புறம் இந்த குரூப் லிங்க்கும் அனுப்புங்க. யாரெல்லாம் செலெக்ஷன்ஸில் இருக்கீங்களோ நீங்கள் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த குரூப் லிங்க்கை அத்தனை செலெக்ஷன்ஸ் டீச்சர்ஸுக்கும் அனுப்புங்க. இந்த வீடியோவும் அனுப்புங்க. மெயினாக கடைசியாக ஒரு விஷயம் தான் நாங்கள் கேட்குறேன். தமிழ்நாடு அளவில் எவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் இருந்தாலும் நேற்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சரியான எவிடன்ஸோட தகவல் Aayesha Academy தான் கொடுக்குதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வேடிக்கை பார்க்குற ஆசிரியர்கள் அப்படியே நம்மளுடைய வாடிக்கையாளராக மாறிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாளைக்கு ஒரு புதிய தகவலோடு வரேன். நாளைக்கு இல்லை, இன்றைக்கி மதியானமே புதிய தகவலோடு வரேன். சந்தோஷமாக இருங்க. சீக்கிரம் இதே மாதிரி லெட்டர் எழுதி ஸ்கூலில் ஜாயின் பண்ண தான் போகிறீங்க. அன்றைக்கி ஈவினிங் இதே வீடியோவில் கீழே கமெண்ட் போட தான் போகிறீங்க. வாழ்க வளமுடன், வெற்றி உங்களுடன். மீண்டும் இது போன்ற தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க.